MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்முடைய மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோட பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
முருகன் மாநாடு குறித்து ஏகப்பட்ட விமர்சனம். ஏன் பாஜக முருகன் மாநாடு நடத்தக்கூடாதா?
தாராளமாக நடத்தலாம் முருகன் மாநாடு. ஆனால் முருகனை வச்சு அரசியல் பண்ணக்கூடாது, அதுதான் பாயிண்ட்.
ம்.
நீங்கள் என்ன சொல்கிறீங்க, இது ஒரு ஆன்மீக மாநாடுன்றீங்க. கோர்ட்டில் பர்மிஷன் வாங்கும்போது என்ன சொல்கிறீங்க, இதில் எல்லா கட்சிக்காரர்களும் கலந்து கொள்ளலாம், இதுக்கு அரசியல் சம்மந்தம் கிடையாது அப்படின்னு சொல்கிறீங்க. இந்த முருகன் மாநாடு நீங்கள் தேர்ந்தெடுத்ததுக்கான காரணம் என்ன? ஆக்சுவலாக திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலைன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறீங்க. அந்த சிக்கந்தர் மலையில் ஆடு கோழி மட்டன் சாப்பிட்டாங்க அப்படின்றத வச்சு தான் நீங்கள் முதல்ல ஆரம்பிச்சீங்க. அது அந்த திடீர்னு ஒரு எழுச்சி வந்தது அந்த ஊரில், மக்கள் எழுச்சி. அந்த மலையில் வந்து ஏதோ ஆடு கோழி சாப்பிட்றதை கண்டித்து ஒரு பெரிய கூட்டம் திடீர்னு கூட்டிது. அந்த கூட்டம் எப்படி கூட்டிதுன்னு தெரியாது. அந்த கூட்டம் வந்து கூடின கூட்டம் வந்து பாஜகவுக்கு வந்து ஒரு எழுச்சியை கொடுத்தது, அவங்களுக்கு வந்து உற்சாகத்தை கொடுத்தது. ஓஹோ, டக்குன்னு ரியாக்ட் பண்ணுறாங்களே, நம்ம ஹிந்து மக்கள் ரியாக்ட் பண்ணியிருக்காங்க, அதனால் நம்ம வந்து இதை சான்ஸாக வச்சு நம்ம வந்து இங்கே ஒரு மாநாடு போட்டுடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அப்போ ஆரம்பிச்சது தான் முடிவு பண்ணுறாங்க, மாநாடு போடுறதுக்கு முடிவு பண்ணுறாங்க. ஸோ மதுரையை மையமாக வச்சு இந்த மாதிரியான ஒரு இந்துத்துவா ஓட்டுக்களை வந்து கன்சாலிடேட் பண்ணுறது அவங்களுடைய நோக்கமாக இருக்குது.
ம். ம்.
அந்த மலை மேலே சிக்கந்தர் இருக்கார், அவர் வந்து தர்கா 600 வருஷமாக இருக்குது.
ம்.
அதில் வந்து பல காலமாக வந்து இதுக்கு நடந்துட்டுருக்கு, ஆடு கோழி இது மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கு. அங்கே பக்கத்துலேயே கருப்புசாமி ஒருத்தர் இருக்கார், அவருக்கு ஆடு கோழியெல்லாம் பலியிட்டு இருக்காங்க மலை மேலேயே.
ம்.
இதெல்லாம் மலை மேலே நடந்துட்டு இருக்கிற விஷயம். திருப்பரங்குன்றத்து மக்கள் என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க, இதெல்லாம் தொன்று தொட்டு நடக்கிற விஷயம், ஆனால் வெளியிலேருந்து வர குரூப் தான் இதை கலாட்டா பண்ணுது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க ஆக்சுவலாக. ஸோ அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, மதுரையில் நம்ம இந்த வரப்போகிற எலெக்ஷன்ஸ் வர்றதுனால மதுரையை பொறுத்த மட்டும் இந்த இந்துக்கள் ஓட்டை கன்சாலிடேட் பண்ணுறதுக்கு இந்த விஷயத்தை பயன்படுத்தலாம்.
ம்.
திருப்பரங்குன்றம் கோவில் வந்து கீழே தான் இருக்குது, மலை மேலே கோவில் கிடையாது, கோவில் வந்து கீழே தான் இருக்குது. அது மேலே மேலே அந்த தர்கா இருக்கிறதுனால சிக்கந்தர் மலை சிக்கந்தர் மலைன்னு சொல்லிட்டாங்க. கோவில் கீழே தான் இருக்குது, அதுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது ஆக்சுவலாக வந்து. இதை வந்து தேவையில்லாமல் வந்து லிங்க் பண்ணி அந்த ஊர் மக்களே வந்து அதுக்கு மத நல்லிணக்கத்தோடு வாழற ஊர் மக்கள், ஆனால் வெளியிலேருந்து வர ஒரு போகிற இந்த இந்து அமைப்புகள் இருக்குல்ல, இந்து முன்னணி போன்ற பஜ்ரங்கள், அந்த இந்து அமைப்புகள்லாம் பாஜக போன்றவரெல்லாம் வந்து இதை வந்து ஒரு மத ரீதியான விஷயமா மாற்றி இந்துக்கள் ஓட்டை கன்சாலிடேட் பண்ணணும், மதுரை மற்றும் சுற்றுப்புறங்களில் தென் மாவட்டங்களில் ஒரு எழுச்சியை உண்டாக்கணுன்ற அளவில் அதை பண்ணுறதை தான் நம்ம பார்க்குறோம்.
என்ன கிடைச்சிரும்னு நினைக்கிறீங்க பாஜகவுக்கு?
இல்லை, ஏற்கனவே இவங்க வந்து பாஜக என்ற கட்சியே வந்து சார் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு கடவுளை வச்சு பண்ணுவாங்க சார். உத்தரப்பிரதேசில் ராமர் வச்சு பண்ணாங்க.
ம்.
24 எலெக்ஷனுக்கு முன்னாடி ராமர் கோவிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணாங்க.
ம்.
ஆனால் ரொம்ப கேவலமாக தோற்று போனாங்க, ராமர் கோவில் இருக்கிற தொகுதியிலேயே தோற்று போனாங்க. அது மட்டும் இல்லை, 303 240 இறங்கி போச்சு மெஜாரிட்டி. ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா ராமருக்கு மேலே உங்களுக்கு கோபம் வந்துருச்சு. என்னன்னா நம்ம கோவில் கட்டி நம்ம வந்து மெஜாரிட்டி குறைஞ்சி போச்சுன்ட்டு. கல்கட்டாவுக்கு போனால் என்ன பேசுவார் பிரதமர் அமித்ஷாலாம்? துர்கா துர்கான்னு பேசுவாங்க. ஒரிசாவுக்கு வந்தால் ஜெகநாத் ஜெகநாத்னு பேசுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்லேயும் சென்னை தமிழ்நாட்டுக்கு வந்தால் முருகன் முருகன் பேசுவாங்க. மகாராஷ்டிராவுக்கு போனால் பிள்ளையாரை பற்றி பேசுவாங்க. இது ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு சாமியை பற்றி பேசுவாங்க சார். அந்த சாமியை பற்றி பேசுறது மூலமாக இந்துக்களை ஒன்றுபடுத்தி அந்த ஓட்டை வாங்குறது அவங்க நோக்கம் ஆக்சுவலாக.
ம், ம், ம்.
ஆனால் மற்ற மாநிலங்கள்லாம் எப்படி இருக்கோ தெரியாது. தமிழ்நாடு கொஞ்சம் வித்தியாசமான மாநிலம்.
ம், ம், ம்.
அயோத்தியிலேயே நீங்கள் ராமர் கோயில் தோற்று போகிறீங்க அப்படின்னா என்ன அர்த்தம் அதுக்கு ஆக்சுவலாக?
ம்.
அந்த 24 தேர்தலும் போது அந்த வெற்றி பேரணி ஒன்று நடத்தினாங்க. இவர் மீண்டும் ஆட்சிக்கு வர்றாருன்னு.
ம், ம், ம்.
யார்?
ம், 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 ம்.
மோடி. மோடிக்கு வந்து ராமர் மேலே ரொம்ப கோபம் வந்துடுச்சு. அவர் என்ன பண்ணார், பேச்சு ஆரம்பிக்கும் போதே ஜெய் ஜெகநாத்னு ஆரம்பித்தார். கூட்டம் ஜெய் ஸ்ரீராம் சொல்லுது, இவர் ஜெய் ஜெகநாத்னாரு. ஜெய் ஜெகநாத்னு ஏன் சொன்னார் அப்படின்னு கேட்டால், ஒரிசால ஆட்சியை பிடிச்சோம் அதனால ஜெய் ஜெகநாத் சொன்னோம் அப்படின்னார். ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு ராமர் கோயில் கட்டியுமே ஓட்டு வரலன்னு அவங்களுக்கு ஒரு கோபத்தினால அப்படி சொல்லிட்டார் அவர் ஆக்சுவலாக.
ம், ம், ம்.
அதுதான் அடிப்படையான விஷயம். ஸோ அதனால் தமிழ்நாட்டில் வந்து முருகன் கையில் எடுக்கலாம்னு நினைக்கிறாங்க.
ம்.
முருகனை வந்து ஏற்கனவே பாஜக தலைவர் முருகன் கையில் ஏற்கனவே எடுத்துட்டார்.
முருகையா வேல் யாத்திரை.
20வது வருஷம் எடுத்துட்டார். வேல் யாத்திரை போனார். அறுபடை வீட்டுக்கு வேல் யாத்திரை போனார். 20வது வருஷம் 2020 போனார்.
ம்.
ஆனால் 21 எலெக்ஷனில் அவருக்கு ஒன்றும் பெரிய அளவுக்கு ஒன்றும் அது ஹெல்ப் பண்ண மாதிரி தெரியல. 21 எலெக்ஷனில் வந்து அதிமுக பாஜக கூட்டணி இருந்தது. அந்த அதிமுகவில் ஓபிஎஸும் இருந்தார். பாஜகவுக்கு 20 இடங்கள் கொடுத்தாங்க. 20 இடங்களில் வந்து 8 இடங்கள் வந்து தென் மாவட்டங்களில் தான் இருந்தது. அதாவது இந்த சைடு திண்டுக்கல்லேருந்து அந்த சைடு நாகர்கோவில், இந்த சைடு தேனியிலேருந்து இந்த பக்கம் ராமநாதபுரம், ஒரு 10 பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டியூன்சியில் வந்து 10 பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டியூன்சியில் 58 எம்எல்ஏக்கள் இருக்காங்க. அந்த 58 எம்எல்ஏக்களில் 20 இடம் அலாட் பண்ணாங்க தமிழ்நாடு முழுக்க பாஜகவுக்கு. அதில் 8 இடங்கள் வந்து தென் மாவட்டங்களில் இருந்தது. அந்த 8 இடங்களில் தென் மாவட்டங்களில் பாஜக வெற்றி பெற்றது 2 தான் வின் பண்ணாங்க. திருநெல்வேலியிலையும் நாகர்கோயிலையும் தான் வின் பண்ணாங்க. இப்போ 8 கொடுத்து 2 வின் பண்ணாங்கன்னா 25% தான் வின் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு பெரிய அளவு அதிமுகவில் இப்போ ஓபிஎஸும் இருக்கார், தினகரன் மட்டும் தனியாக இருந்தார்.
ம். ம்.
இப்போது பார்லிமெண்ட் எலெக்ஷனில் பாருங்கள், இன்னும் வேடிக்கை. பார்லிமெண்ட் எலெக்ஷன் என்ன ஆச்சுன்னா, அந்த இதே 10 எம்எல்ஏ எம்பி கான்ஸ்டியூன்சியில் 10 மாவட்டங்கள் கிட்டத்தட்ட, அந்த 10 மாவட்டங்களில் பதிவான ஓட்டுக்கள் வந்து 1,05,00,000. அந்த பதிவான ஓட்டுக்களில் பாஜக கூட்டணி வாங்கினது எவ்வளோ தெரியுமா? 23 லட்சம் ஓட்டுக்கள். அதிமுக தனியாக நின்னுது, வாங்கின ஓட்டுக்கள் 18 லட்சம். ஸோ 23 18 41 லட்சம் ஓட்டுக்கள் 2 பேரும் சேர்ந்து வாங்கியிருக்காங்க. இப்போ கூட்டணியில் இருக்காங்க. இப்போ தினகரனும் கூட இருக்கார். Okay, right. இப்போது கிட்டத்தட்ட இவங்க வாங்கினது அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து வாங்கினது கூட்டி பார்த்தீங்கன்னா 41 லட்சம் ஓட்டு வருது. 41 லட்சம் ஓட்டு வரும்போது அங்கே இருக்கிற 58 எம்எல்ஏக்கள் கான்ஸ்டியூன்சியில் நீங்கள் அதை டிவைட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு எம்எல்ஏ கான்ஸ்டியூன்சிக்கு ஒரு 68,000 ஓட்டு உங்களுக்கு கிடைக்கிற மாதிரியான வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஆனால் அதில் இன்னொரு பிரச்சனை இருக்குது. 68,000 ஓட்டு வாங்கி நீங்கள் வின் பண்ண முடியாது. ஒரு எம்எல்ஏ கான்ஸ்டியூன்சியில் ஒரு 1.25 லட்சம் ஓட்டாவது நீங்கள் வாங்கினா தான் வின் பண்ண முடியும். இவங்களுக்கு இன்னொரு விஷயம் என்னென்னா, உங்களுக்கு 68,000 ஓட்டு தான் இருக்குன்னா அதை வந்து நீங்கள் டிவைட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு தொகுதியில் 68,000 ஓட்டு இருக்குது அப்படின்னா அதில் இன்னொரு சிக்கல் என்ன வருதுன்னா, இப்போ விஜய் தனியாக நிற்கிறத வச்சுக்கோங்க. அவர் வந்து திமுக எதிர்ப்பு வாக்குகளை வாங்குவார். அதிமுகவுக்கு போகிற திமுக எதிர்ப்பு வாக்குகளை வாங்குவார். அவர் ஒரு 20,000 ஓட்டு வாங்கின்னு போயிட்டாருன்னா உங்களுக்கு இன்னும் குறையும். அது 40,000 மாறிடும். சரி, தினகரன் வந்துட்டாருன்னா ஒரு 5,000 ஒரு தொகுதி கூட வந்தால் கூட மேலே ஒரு 45,000. அப்போ உங்களால் மேக்சிமம் அதிமுக, பாஜக, தினகரன், ஓபிஎஸ் எல்லாம் இருந்து கூட நீங்கள் ஒரு தொகுதிக்கு, ஒரு எம்எல்ஏ தொகுதிக்கு அந்த 45,000 ஓட்டுக்கு மேலே நீங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் தற்சமயத்துக்கு இல்லை சார். அது நிச்சயமாக தோல்வியை கொடுக்குற ஒரு விஷயங்கள். அவங்களுக்கு தோல்வி வரும்.
ம்.
ஏன்னா ஒரு தொகுதியில் நீங்கள் 1.25 லட்சம் ஓட்டு வாங்க முடியாது.
ம்.
அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்தாலே, தினகரனும் ஓபிஎஸும் இருந்தாலுமே அதிகபட்சம் நீங்கள் ஒரு தொகுதிக்கு 50,000 ஓட்டுகள் மேலே வாங்க முடியாது. இந்த கணக்கில் பார்த்தீங்கன்னா, நம்ம டேட்டா வச்சு தான் பேசுகிறோம். இந்த கணக்கில் பார்த்தீங்கன்னா 50,000 ஓட்டுகள் மேலே வாங்க முடியாது. அப்போ 50,000 ஓட்டுகள் வாங்கி ஒரு பிரயோஜனம் கிடையாது. நீங்கள் தோக்கம் தான் செய்வீங்க. ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணிக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மீதி இருக்கிற ஓட்டை வாங்கின்னு போகிறான். அப்போது நீங்கள் கட்சியை ஓட்டு வாங்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இதெல்லாம் முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்தலாமா அப்படின்னு ஒரு யோசனை பண்ணி முத்தமிழ் முருகன் முருகருக்கு மாநாடு நடத்தலாமான்னு நடத்தி முருகனை வச்சு ஒரு அரசியல் பண்ணுறாங்க. இவங்க அரசியல் பண்ணுறாங்கன்றதுக்கு வந்து இன்னொரு உதாரணம் கொடுக்கணும்னா, நேற்று வந்து இந்த முருகன் மாநாட்டை பற்றி ஒரு பாட்டு ரிலீஸ் பண்ணியிருக்கார் நயினார் நாகேந்திரன். அந்த பாட்டு ரிலீஸ் பண்ணுற ஃபங்க்ஷனில் அவர் என்ன பேசுகிறாருன்னா, இப்பொழுது நாங்கள் முருகனை கையில் எடுத்துள்ளோம், இப்போது நாங்கள் முருகனை கையில் எடுத்துள்ளோம், அடுத்த வருடம் தமிழ்நாட்டை கையில் எடுப்போம்னு பேசுகிறார். இதுக்கும் அதுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? நீங்கள் கோர்ட்டில் என்ன சொல்கிறீங்க? அரசியலுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லைன்றீங்க, மாநாட்டுக்கும். அப்புறம் முருகனை கையில் எடுத்துட்டோம், அடுத்த வாட்டி தமிழ்நாட்டை கையில் எடுப்போம்னு என்ன அர்த்தம்? அது அரசியல் தானே அது?
ம், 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 ம்.
அந்த வார்த்தை நீங்கள் பேசுறதுலேருந்தே நீங்கள் பண்ணுறது அரசியல்னு தெரியுதா இல்லையா? அப்புறம் முருகன் என்ன உங்கள் வீட்டு குழந்தையா கையில் எடுத்து வச்சுக்கிறதுக்கு அவர்? நான் கேட்குறேன், அவர் தமிழ் கடவுள் சார், அவர் வணங்கப்பட வேண்டியவர். அவர் வந்து வணங்குற மக்கள் லட்சக்கணக்கான மக்கள் இருக்காங்க. நீங்கள் அவரை கையில் எடுத்துள்ளோம், முருகனை கையில் எடுத்துள்ளோம்னா நீங்கள் முருகனை பயன்படுத்துறீங்களா அரசியலுக்கு? அப்புறம் அடுத்த வருஷம் தமிழ்நாட்டை கையில் எடுப்போம்னா கிளியராக தெரியுது நீங்கள் அரசியலுக்கு பயன்படுத்துறீங்க முருகன்ட்டு. இப்படி நீங்கள் அரசியலுக்கு பயன்படுத்துறது வேணால், கடவுளை அரசியலுக்கு பயன்படுத்துறது வேணால் வேறு மாநிலங்களில் எடுபடலாம். தமிழ்நாட்டு மக்கள் நிச்சயமாக பகுத்தறிவை வச்சு பார்க்குறவங்க. அவங்களுக்கு அரசியல் வேறு, ஆன்மீகம் வேறு, பக்தி வேறுன்னு எல்லாம் பிரித்து பார்ப்பாங்க. இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணீங்கன்னா நிச்சயமாக மக்கள் வந்து இந்த முருகன் மாநாட்டை வச்சுட்டு நீங்கள் வந்து இந்துக்களை கன்சால்டேட் பண்ணி ஓட்டு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த நிச்சயமாக அந்த நோக்கம் நிறைவேறத்துக்கான வாய்ப்புகள் கிடையவே கிடையாது என்பது என் கருத்து.
ம்.
இன்ஃபேக்ட் நீங்கள் உங்களுக்கு இப்போ இருக்கிற லெவலில் தெற்க இருக்கிற 58 தொகுதிகளில் ஒரு தொகுதிக்கு ஆவரேஜாக 50,000 ஓட்டு கிடைக்கும்னு ஒரு கடந்த கால டேட்டா அப்படி நம்ம ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துருக்கோம். அது இன்னும் அதிகமாகிறதுக்கான வழியே கிடையாது. இன்ஃபேக்ட் இந்த மாதிரிலாம் நீங்கள் நடத்தினீங்கன்னா நடுநிலையாக இருக்கிற மக்கள் வந்து நீங்கள் கடவுளை அரசியலுக்கு பயன்படுத்துறீங்கன்ட்டு ஓட்டு போடுறதா நிறுத்திடுவோம். உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. அவ்வளோதான் விஷயம்.
தென் மாவட்டங்களை குறி வச்சு சமீப காலத்துல அதிகமா அரசியல் நடக்குது. ஏடிஎம்கே ஓட்டு பிஜேபிக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுமா?
ஏடிஎம்கே ஓட்டும் பிஜேபி ஓட்டும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் சார் இருக்குது. ஆக்சுவலாக வந்து ஏடிஎம்கே
இல்ல கொஞ்சம் காலங்காலமா இருக்க இந்த முக்குலத்து சமூக ஓட்டு அது
அதாவது அங்கே ஒரு சிக்கல் வந்து ஏடிஎம்கே என்ன சந்திக்குதுன்னா, அங்கே இருக்கிற ஒரு குறிப்பிட்ட வகுப்பினர், பிரிவினர், முக்குலத்தோர் போன்ற அவங்க என்ன நினைக்கிறாங்க, ஏடிஎம்கே வந்து ஒரு கவுண்டர் வன்னியர் கட்சியாக மாறிடுச்சு அப்படின்னு அந்த அடிப்படையில் பார்க்குறாங்க. அதனால் வந்து நம்ம ஆட்களுக்கு வந்து இபிஎஸ் வந்து துரோகம் பண்ணிட்டாரு, சசிகலாவுக்கு துரோகம் பண்ணிட்டாரு, ஓபிஎஸ்க்கு துரோகம் பண்ணிட்டாரு, தினகரனுக்கு துரோகம் பண்ணிட்டாருன்னு அந்த பகுதி மக்கள் அந்த நினைக்கிறாங்க. அவங்க ஒரு கணிசமான ஓட் பேங்க் அங்கே இருக்காங்க. அதனால அவங்க வந்து அவங்க ஓட்டெல்லாம் வந்து இவங்க இழக்கிற வாய்ப்பு கிடைக்குது. அதனால வந்து அதிமுக வந்து என்னதான் உதயகுமாரோ செல்லூர் ராஜு அந்த பகுதியை சேர்ந்தவங்க ராஜன் செல்லப்பாலாம் இருந்தால் கூட அவங்களால வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு இது தலைமையாக ஒரு தென்பகுதிக்கு ஏற்ற தலைவராக அவங்களால உருவாக முடியல. அவங்களால அந்த ஓட்டுக்கெல்லாம் வாங்க முடியல ஆக்சுவலாக வந்து. ஸோ ஓபிஎஸும் தினகரனும் சசிகலாவும் ஒன்றா இருக்கும்பொழுது, சசிகலா விடுங்க, ஓபிஎஸும் தினகரனும் ஒன்றா இருக்கும்பொழுது அந்த ஓட்டுக்கள் அவங்க யார் பக்கம் இருக்காங்களோ அவங்களுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அதிமுகவோட இருந்தாங்கன்னா கூட்டணியில் அதிமுகவுக்குள்ளே இருக்காங்களா இல்லை அந்த கூட்டணியில் இருக்காங்களான்றது தெரியாது. அது இருந்தாங்கன்னா ஒருவேளை அந்த ஓட்டுக்கள் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்பவுமே அதிமுக கேண்டிடேட் நிற்கிற இடத்துல அந்த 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 பிரிவு மக்கள் ஓட்டு போடுவாங்களா, ஓபிஎஸ் ஆட்கள் அல்லது தினகரன் ஆட்கள் அவருக்கு ஓட்டு போடுவாங்களான்னா அது ஒரு டவுட்டான விஷயம்தான். ஆனால் அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா அதுதான் வந்து இவங்களுக்கு வந்து இதாக இருக்குது. பாஜகவுக்கு ஒரு பெரிய ஒரு சந்தேகமாக இருக்குது ஆக்சுவலாக. அதிமுகவோட ஓட்டு நமக்கு ஃபுல்லாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகுமா? அதனால் இவங்க என்ன நினைக்கிறாங்க, பாஜக தென்பகுதியில் வந்து நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணி இந்த மாதிரி முருகன் மாநாடு போன்ற பல விஷயங்கள், அமித்ஷாவை கூட்டின்னு வந்து கூட்டம் போடுறது போன்ற விஷயங்கள் காரணமாக அதிமுகவுக்கு ரொம்ப குறைவான தொகுதிகள் இல்லை ஈக்குவலான தொகுதிகள் வாங்குறது. 58 தொகுதிகள்னால் நம்ம ஆட்கள் அதில் பாதிக்கு பாதி தெற்கு பகுதியில் வாங்கணும் அப்படின்ற ஒரு முடிவோட பாஜக ஒர்க் பண்ணுறாங்களோ அப்படின்ற ஒரு எண்ணம் வருது. ஆனால் அதை வந்து அதிமுக கொடுத்தாங்க வச்சுக்கோங்க, அதிமுகவுக்கு அங்கே இருக்கிற செல்வாக்கும் போயிடும், இருக்கிற ஆதரவும் போயிடும். ஏன்னா அங்கே இருக்கிற கட்சிக்காரன் ஏற்கனவே கோபமாக இருப்பான், அந்த ஆதரவும் போயிடும். அதனால் எடப்பாடிக்கு வந்து ரொம்ப சங்கடமான விஷயம் தான் சவுத் ஹேண்டில் பண்ணுறது. ரெண்டாவது, அதிமுக முழுக்க முழுக்க பாஜக செய்கிற எல்லா விஷயத்தையும் ஆதரிக்க முடியாது. அதிமுக வந்து அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அது வந்து ஓரளவுக்கு வந்து செக்குலர் ஒரு மதவாதத்தை எதிர்க்கிற கட்சி அப்படின்னு ஒரு பொதுவான ஒரு பேச்சு இருக்குது. மதச்சார்பற்ற கட்சின்னு ஒரு பேச்சு இருக்குது. இப்போ மதத்தை வச்சோ கடவுளை வச்சோ அரசியல் பண்ணுற விஷயங்கள் இருக்குல்ல, அதை வந்து அதிமுக முழுக்க ஆதரிக்க முடியாது. இப்போ முருகன் மாநாடை பற்றி பல விமர்சனங்கள் வருது. அதிமுக ஏதாவது விமர்சனம் பண்ண முடியுமா? ஒன்றுமே பண்ண முடியல. அதனால் அவங்க சைலண்டாக வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. சரி, எப்படி இருந்தாலும் அவங்க கன்சால்டேட் பண்ணுற ஓட்டு நமக்கு வரும்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் அதுவே மாறி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ பாஜக பண்ணுற இந்த மாதிரியான மாநாடுகள் நடுநிலையாளர்கள் மத்தியில் மதத்தை கடவுளை பயன்படுத்துகிறாங்க அரசியலுக்குன்னு மாற்றி போடுறதுக்காக வாய்ப்பு இருக்குது. அது அதிமுக மேலே பிரதிபலிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் அதிமுக பாஜக தமிழ்நாட்டுக்கு பண்ணுற பல விஷயங்கள் காரணமாக பாஜக மேலேயே வெறுப்பில் இருக்கிற நடுநிலை மக்களும் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களும் வந்து ஓட்டு போடுவாங்களான்னு சொல்ல முடியாது. ஸோ இந்த வாட்டி வந்து அடிப்படையில் பார்த்தீங்கன்னா வந்து பாஜகவோட போகிறது வந்து சுகமா சுமையான்றது வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட். அதுதான் எலெக்ஷன்ஸ்ல தான் தெரியும். ஆனால் ஒரு மெகா கூட்டணி அமைக்க முடியுமானால் அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக, பாமக ஒன்றுபட்ட பாமக, பாமக, தேமுதிக, ஓபிஎஸ், தினகரன் அப்படின்னு ஒரு கூட்டணி அமைஞ்சதுன்னா அது ஒருவேளை சில கொங்குலையும் தெற்குலையும் சில பகுதிகளில் டஃப் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது அமைதா இல்லையான்னு தெரியாது. இப்போ இதுவரையும் அந்த கூட்டணி ஒழுங்காக அமையவே இல்லை. அதனால் அதிமுக பாஜக மட்டுமே இருந்தால் அது ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகாது. அது ஒன்றும் வேலைக்கார கூட்டணி கிடையாது. ஸோ இனிமேல் தான் தேர்தல் நெருக்கத்தில் என்ன மாதிரி ஆகும்னு தெரியாது. தேர்தல் நெருக்கத்தில் அதிமுகவே வந்து பாஜகவோட இருக்குமா அப்படின்றது கேள்விக்குறி. இன்றைக்கி வந்து கூட்டணி ஆட்சி, கூட்டணியில் பங்கு, பாஜக தலைமையில் ஆட்சி, பாஜக ஆட்சின்னு பாஜக தரப்புலேருந்து ஒவ்வொன்றா சொல்லிட்டு இருக்காங்க. என்டிஏ ஆட்சின்னு என்னவெல்லாம் சொல்கிறாங்க. எல்லாத்தையும் கேட்டுன்னு கம்முன்னு இருக்கார் யார்? எடப்பாடி. அதாவது அவருக்கு அமித்ஷாவை கண்டா பயமா இல்லை என்னன்னு தெரியல, அவர் வாயை கட்டி போட்டிருக்காங்களான்னு நமக்கு தெரியல. எதுவுமே பேச மாட்டேன்றார். அவர் பேசாத இருக்க இருக்க அதிமுக தொண்டர்கள் வந்து கொந்தளிச்சுன்னே இருக்காங்க. இன்னும் இப்படிலாம் பேசுகிறாங்க பாஜக. அதிமுக தான் கூட்டணிக்கு தலைமை தாங்கிற கட்சிங்க. நீங்கள் எப்படிலாம் பேசினா என்ன அர்த்தம் ஆக்சுவலாக? அதனால் அதிமுக தொண்டர்கள் ஏற்கனவே ஜெயக்குமார்லாம் வாயை மூடிட்டார், ஒன்றும் பேசுறது கிடையாது. இருக்கிறது வந்து கூட்டணியை பற்றி யாருமே பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
அதிமுக லீட் பண்ணுற கட்சி தமிழ்நாட்டில் வந்து அவங்க அதிமுக எந்த கட்டத்துலையும் என்டிஏ ஆட்சின்னு சொன்னதே கிடையாது. அவங்க சொல்கிறதெல்லாமே அதிமுக ஆட்சி தான். அதிகாரத்தில் பங்குன்றது கிடையவே கிடையாது. ஆனால் பாஜக என்ன பேசுகிறாங்க? என்டிஏ ஆட்சின்னு பேசுகிறாங்க, பாஜக தலைமையில் கூட்டணி ஆட்சின்னு பேசுகிறாங்க. அண்ணாமலை ஒருபடி மேலே போயிட்டு பாஜக ஆட்சின்னே சொல்கிறாரு, பாஜக ஆட்சின்னே சொல்கிறார்.
பாஜக.
இப்போ இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு கூட்டணி ஏற்பாடு பண்ண பிறகு இதெல்லாம் பேசினா இது வந்து எடப்பாடிக்கு வந்து எந்த விதமான ரியாக்ஷன் எடப்பாடிகிட்ட கொண்டு வரலைன்னா அதிமுக தொண்டர்கள் கேள்வி கேட்கலாம். நம்ம பார்ட்டின்னா அவ்வளோ மோசமாக போச்சா? நம்ம என்ன பாஜகவோட மோசமாக போயிட்டோமா? இல்லை நம்ம செல்வாக்கில் குறைஞ்சி போயிட்டோமா? இப்படிலாம் பேசுகிறாங்க, நம்ம ஆட்கள் யாருமே ரியாக்ட் பண்ண மாட்டேன்றாங்களே, நமக்கு என்ன சொரணையே இல்லையா அப்படின்னு கேட்குற லெவலில் தான் ஏடிஎம்கே தொண்டனோ நிர்வாகிகளோ இங்கே இருக்காங்க. ஸோ அதனால் இவங்களுக்கே வந்து அதிமுகவே கூட அவங்க சைலண்டாக இருக்கிறதுக்கு காரணம், சரி ஒரு 10 நாள் 7 8 மாதம் ஓடட்டும், நமக்கு மத்திய அரசுனால எந்த தொந்தரவும் வரக்கூடாது, நம்ம அமைதியாக போகலாம். தேர்தல் நெருக்கத்தில் ஏதாவது இதே கூட்டணி ஆட்சி இல்லை இதே மாதிரியான பாஜக ஆட்சி அது இது தொகுதி பிரச்சனைகள்லாம் வரும்பொழுது நம்ம வந்து அப்போ வந்து ஏதாவது விலகி விலகி தவெகவோட சேர்ந்துடலாமா அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இருக்காங்களோன்னு ஒரு சந்தேகம். இப்போ ரெண்டு கட்சிக்கு நடுவில் அதிமுக பாஜகவுக்கு நடுவில் ஒரு நம்பிக்கை இல்லாத தன்மை வந்துடுச்சு. இவங்க அவங்கள நம்பலை, அவங்க இவங்கள நம்பலை.
ம். ம்.
அதனால தான் சைலண்ட்டாக இருக்கார் எடப்பாடி. இது இப்படியே கொஞ்ச நாள் போட்டோம், நம்மளை வந்து இவங்க தொந்தரவுப்படுத்த போகிறதில்ல, என்ஃபோர்ஸ்மெண்ட்டோ சிபிஐ தொந்தரவுப்படுத்த போகிறதில்ல, நம்ம சைலண்ட்டாக ஓட்டலாம்.
ம்.
எலெக்ஷன் நெருக்கத்தில் இவங்க ஏதாவது பிரச்சனை பண்ணாங்கன்னா நம்ம வேறு முடிவு எடுக்கலாம் அப்படின்னு எண்ணத்தில் வந்து எடப்பாடி இருக்காரோன்னு தோணுது. ஆனால் எடப்பாடி எந்த முடிவு எடுத்தாலுமே அவருக்கு இதுதான் முக்கியமான தேர்தல், வாழ்வா சாவா தேர்தல். அதனால் அவர் வெற்றியை காமிச்சாலே தவிர அவர் வந்து இந்த கட்சிக்கு வந்து பொதுச் செயலாளர் நீடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது.
ம்.
அதனால இப்போ இருக்கிற நிலைமையில சுச்சுவேஷனை பார்க்கும்போது அவர் வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அல்லது கணிசமான இடங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் பளிச்சுன்னு தெரியல. ஏன்னா இவர் நினைக்கிற மாதிரி மெகா கூட்டணி அமைக்கல. இவரே வந்து எந்த கூட்டணியும் எந்த கட்சியும் சேர்க்கறதுக்கு விருப்பப்பட மாட்டேங்கிறாரு. இவர் நினைச்சிருந்தா தேமுதிகவுக்கு வாக்களிச்சபடி ஒரு எம்பி போஸ்ட்டை கொடுத்துருக்கலாம், கொடுத்துட்டு அவங்கள வந்து கூட்டணியில் இழுத்துருக்கலாம். ஆனால் அதை செய்யலை. அதிமுக ஆளுங்களுக்கு கொடுத்து அந்த கட்சியை தான் பின்னாடி வச்சுக்கிறதுலேயே குறியா இருக்கார். அப்போ தேமுதிக விலகி போயிடுச்சு. பாமகவை கூட்டின்னு வரதுக்கு இவர் எந்த ஆர்வமும் காட்டல. அது குருமூர்த்தி தான் போய் தைலாபுரம் கதவை தட்டுறாரு, அவர் தான் பேசிட்டு இருக்காரு. ஸோ இவரை பொறுத்த மட்டும் பாஜகவோட கூட்டணி சேர்ந்ததுன்றது நமக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் மூலமாக எந்த தொந்தரவும் வராத ஒரு 10 மாதம் ஓடட்டும் அப்படின்னு நினைப்பில் சேர்ந்திருக்காரா, இல்லை இயல்பாகவே வந்து அந்த அடிப்படையில் சேர்ந்திருக்காரா? இவருக்கு வந்து கூட்டணியை மெகா கூட்டணியாக கட்டமைக்கிறதுலையும் ஆர்வம் கிடையாது. பாஜக இந்த மாதிரி பேசுறதுக்கு ரியாக்ட் பண்ணுறதும் கிடையாது. அப்போ எதுக்கு தான் கூட்டணி அமைச்சிங்க, என்ன விஷயம்? நீங்கள் ரெண்டு பாஜகவும் அதிமுகவும் சேர்ந்து திமுக அரசாங்கத்துக்கு எதிராக எந்த விதமான ஒரு ஆர்ப்பாட்டம், போராட்டம், ஒரு காமன் இஷ்யூல எதுவும் நடத்துறதே கிடையாது. மக்களை பாதிக்கிற விஷயங்களை நடத்துறதும் கிடையாது. அப்போது எடப்பாடி எந்த அடிப்படையில் பாஜகவோட இருக்கார் இப்போ? அப்போ அவர் ஏதோ ஒரு பிளான் இருக்கு அவர் மனசில். அது எலெக்ஷன் நெருக்கத்துலாம் தெரியும். ஆனால் அந்த பிளான் ஒர்க் அவுட் ஆனால் எது ஒர்க் அவுட் ஆகுதோ இல்லையோ, எடப்பாடிக்கான இறுதி தேர்தல் இதுதான், பல்பாசாவா தேர்தல் இதுதான். இதில் அவர் வந்து கணிசமான இடங்கள் பெறலைன்னா கட்சி அவர் கையை விட்டு போகிறது நிச்சயம்.
ம். அண்ணாமலை என்ன பண்ணிக்கிட்டு இருக்காருங்க சார்?
அண்ணாமலை இந்த கூட்டணியை எப்படி கெடுக்க முடியுமோ அதுக்கான வேலைகள் பண்ணிட்டு இருக்காரு சார். அண்ணாமலை வந்து ஆமாம், அவர் மேலிடத்தின் உத்தரவே தேவையில்லை.
மேலிடத்தின் உத்தரவா உத்தரவு இல்லாம?
அவர் தன்னை ஒரு தலைவராக தமிழ்நாட்டில் காமிச்சிக்கணும், தான் வந்து ஒரு தனிப்பட்ட முறையில் தலைவராக எமர்ஜ் ஆகணும்னு நினைக்கிறார் அவர். ஆக்சுவலாக இல்லை, அது இப்போ இந்த மாதிரி பேசிகிட்டே இருப்பார்.
இப்ப பண்ண முடியாதுல்ல, தலைவர் இருக்காங்க.
இந்த மாதிரி இப்போ பேசினார்ல, பாஜக ஆட்சி கூட்டணியா கூட்டணி கேட்டுலாம் பேசாதீங்க சார் பாஜக ஆட்சினார்ல. ஒரு தனிப்பட்ட கருத்து சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது?
ம்.
கட்சி ஒரு முடிவு எடுத்துருது, தனிப்பட்ட கருத்துக்கு அங்கே வேலையே கிடையாது.
ம்.
நீங்கள் வந்து பாஜக ஒரு தலைவராக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் தொண்டராக தான் இப்போ இருக்கீங்க, பழைய தலைவர். நீங்கள் எதுக்கு உங்கள் தனிப்பட்ட கருத்தை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? அப்போது அவர் வந்து ஒரு மனக்குழப்பத்திலையும் ஒரு வேதனையிலையும் ஒரு பாதிக்கப்பட்ட மனநிலையிலையும் அவர் இருக்கார். அதுக்கு காரணம் இருக்குது. ஏன்னா அவர் என்ன நினைக்கிறாரு, நம்ம வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷனில் நம்ம ஒரு கூட்டணி அமைச்சு ஒரு 18% ஓட்டு வாங்கிட்டோம், பாஜக தனியாகவே 11% ஓட்டு வாங்கிச்சு, ஆனால் நம்மளை வந்து அதிமுக என்ற கட்சிக்காக நம்மளை வந்து பலி கொடுத்துட்டாங்க, நம்மளை எதுக்கு பலி கொடுத்துட்டாங்க அப்படின்னு அந்த மன அழுத்தம் இருக்குல்ல, ஒரு பாதிக்கப்பட்டவன் மனநிலையில் அவர் இருக்கார், மனக்குழப்பத்தில் இருக்கார்.
ம். ம். ம்.
அதனால் அவரை பொறுத்த மட்டும் இந்த பாஜக அதிமுக கூட்டம் ஏதாவது எப்படியாவது உடஞ்சா பெட்டர் அவர் நினைக்கிறார். அதுக்கு அவர் என்னென்ன பண்ணணுமோ இன்டைரக்டாக பண்ணுவார். அமித்ஷா முன்னாடியே அவர் பேரை சொன்னோன்னா கைத்தட்டுது கூட்டம். அப்போ அவர் என்ன செட்டப் பண்ணிருக்காரு பாருங்க, எந்த அளவுக்கு செட்டப் பண்ணிருக்காரு பாருங்க. அதாவது அமித்ஷாவுக்கே காமிக்கிறாரு, நீங்கள் என்னை நீக்கினது வந்து பாருங்க தப்பு, எவ்வளோ பேர் என்ன சப்போர்ட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா அப்படின்னு கை தட்டுற கும்பலை வச்சு அவர் அமித்ஷாக்கு செய்தி சொல்கிறார் ஆக்சுவலாக. ஆனால் இதெல்லாம் ஒரு பழைய டெக்னிக் வச்சுக்கோங்க. ஆனால் இருந்தாலுமே அமித்ஷாக்கு இதெல்லாம் புரியும். ஆனால் அவருடைய நோக்கம் என்னென்னா, நான் வந்து தமிழ்நாட்டில் பாஜக வளர்த்தேன், அதிமுகவுக்காக என்ன நீங்கள் பலி கொடுத்துட்டீங்க, அதனால் அதிமுகவோட கூட்டணி சேர்றதை நான் எந்த கட்டத்திலும் எதிர்ப்பேன், ஆனால் அதை வெளிப்படையாக சொல்ல மாட்டேன், அதுக்கு பின்னாடி என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணுவேன் அப்படின்றதான் அண்ணாமலையோட திட்டம். அதற்கான காய்களை அவர் நகர்த்தி கொண்டிருக்கிறார். எலெக்ஷன் நெருங்க நெருங்க அவர் வேறு விதமாக பேசுவார். அது பாஜக அதிமுக கூட்டணிக்கு சங்கடமாக இருக்கும். அதை ஒரு காரணமாக வச்சே கூட அதிமுக வெளில வரலாம்.
மேலிடம் கண்டிச்ச அண்ணாமலையா?
மேலிடம் கண்டிச்சா அவர் தனி ரூட் எடுப்பார், தனி ரூட்டு கூட எடுப்பார், சொல்ல முடியாது.
தனியா வந்துருவாரா?
அவரை பொறுத்த மட்டும் அவர் சார், அவருக்கு ஒரு பதவி கொடுத்து நார்த் இந்தியாவில் போடுறதா சொன்னாங்களாம் சார். அவர் நான் போக மாட்டேன், தமிழ்நாட்டில் தான் இருப்பேன்னு சொல்லிட்டார் அவர்.
ம்.
இனிமேல் அவர் எப்படி சமாதானப்படுத்த போகிறாங்க? அவர் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது, தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணக்கூடாதுன்றது எடப்பாடியோடைய பாயிண்ட்டு. அவர் என்ன சொல்கிறார், நான் தமிழ்நாட்டில் தான் இருப்பேன், தமிழ்நாட்டில் தான் அரசியல் பண்ணுவேன்றாரு. ஆனால் பாஜக மேலிடம் எப்படி டீல் பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு கிடக்குறாங்க இப்போ.
சார், நிறைய விஷயங்கள் பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
Thank you.